வணக்கம் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா, ஏஐ மூலமா வேலை வாய்ப்பு கெடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா. ஆனா இதை வந்து நுணுக்கமா என்னென்ன எப்படின்றதான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். நீங்க இந்த காணொலி முழுமையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும், இந்த இடத்துல நமக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்குன்னு நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். முதலாவதாக வேலை வாய்ப்பு, என்னென்ன வேலை வாய்ப்பு கெடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எளிய மற்றும் மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய சில வேலைகள் என்னென்ன? Data entry, customer support, basic accounting, இது எல்லாத்தையும் கைப்பற்றுங்க. ஸோ அதனால இந்த துறையில இருக்கிறவர்கள் தங்களை ஏஐ மூலமாக மற்ற டூல்கள்லாம் உபயோகப்படுத்தி இவர்கள் வேலை செய்யக்கூடிய இந்த வேலைகளை தங்களே அப்டேட் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா மற்ற விதமான வேலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியமானது. இல்லை அப்படின்னா தங்களுடைய வேலைக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாவது, புதுமை மற்றும் தனித்துவம். மனிதர் உருவாக்கும் கலை, இசை, எழுத்து, இது எல்லாமே வந்து மதிப்பு குறையும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏராளமான ஏஐ உள்ளடக்கங்கள் வருவதால் உண்மையான தனித்துவம் மற்றும் புதுமை, கிரியேட்டிவிட்டி, இன்னோவேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இது ரெண்டுமே இல்லாம போயிடுங்க. மூன்றாவதாக பாத்தீங்கன்னா தனியுரிமை அண்ட் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு. ஏஐ மூலமா இருக்கக்கூடிய இந்த தனியுரிமை பாதுகாப்பு எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படின்னா, டீப் ஃபேக்கு, சர்வேலன்ஸு, தென் பாத்தீங்கன்னா டேட்டா தெஃப்ட், எல்லாமே அதிகரிக்கும். இதனால பாத்தீங்கன்னா தனிப்பட்ட தனியுரிமை மற்றும் அவர்களுக்குன்னு உள்ளக்கூடிய செக்யூரிட்டி, இது எல்லாமே வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும். கல்வி மற்றும் கற்றல் பழக்க வழக்கங்கள். மாணவர்கள் ஏஐ மீது மிகுந்த ஆர்வம் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா அவங்களுடைய சிந்தனை திறன் பாதிக்கப்படும். அதாவது thinking skills, problem solving skills இதெல்லாம் சற்று இல்லாம போயிடும். இதனால தாங்க குறிப்பா இந்த யூஏஇ போன்ற கண்ட்ரிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இதை எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ண சொல்லிட்டாங்க ஸ்கூல்ஸ்ல. கண்டிப்பா யாரும் சாட் ஜிபிடி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மனித உறவு மற்றும் உணர்வு, இதான் ஐந்தாவது. என்னன்னா இந்த chatbot, A I agents, A I assistants, இந்த மாதிரி robots, இதெல்லாமே யூஸ் பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா உண்மையான மனித தொடர்பு, உறவு, பரிவு, அன்பு, இது எல்லாமே கம்மியாயிட்டு இருக்கும். ஆறாவதாக பாத்தீங்கன்னா உண்மை மற்றும் நம்பகத்தன்மை. போலி செய்திகள் பயங்கரமா வைரல் ஆகும். அதுதான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் பாத்தீங்களா. தவறான தகவல்கள், ஃபேக் கான்டென்ட், இதெல்லாம் அதிகரிக்கும். இதனால வந்து பாத்தீங்கன்னா வரலாறு, ஹிஸ்டரி திருத்தி அமைக்கப்படும். எது உண்மை எது பொய் இது தெரியாம போயிடும். ஸோ ஆக மொத்தம் இந்த ஆறு விஷயங்கள் எல்லாமே வந்து ஏஐனால மிகப்பெரிய பாதிப்பு. இதுல முதல் சொன்னது வந்து வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லும் போது அது எப்படி பாதிக்கப்படும், நம்ம எப்படி ஆயத்தமா இருக்கணும், அதை கிளியரா சொல்லிட்டேன். இரண்டாவது புதுமை மற்றும் தனித்துவம். மூன்றாவது தனியுரிமை மற்றும் அவர்களுடைய தனித்துவம், இது எல்லாமே. நான்காவதாக கல்வி மற்றும் கற்றல் பழக்க வழக்கங்கள். ஐந்தாவதாக மனித உறவு மற்றும் உணர்வுகள். ஆறாவதாக உண்மை மற்றும் நம்பகத்தன்மை. இது எல்லாமே தான் ஏஐ மூலமா மிகப்பெரிய தாக்கம் வரப்போகிறது. நம்ம அதுக்கு முன்னாடி ஆயத்தமா இருந்துப்போம்.